வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி கும்பராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி 2025 பலன்களை பார்ப்போம். ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ராகு உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தவர் இப்போ உங்கள் ஜென்ம ராசியான கும்பராசிக்கே வரார். கேது எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதனால் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் குரு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்கறதுனால மிகவும் சிறப்பாக அமையும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதாவது பொது இடங்களில் நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். பொருளாதாரம் முன்னேற்றமாக அமையும். பண வரவுங்கிறது தாராளமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமாக அமையும். இந்த காலகட்டம் முழுவதும் பண பிரச்சனைங்கிறதே உங்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. சந்தோஷமான காலகட்டம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆபரணம், தங்க நகை இதெல்லாம் நிறைய வாங்கி சேர்க்கறதுக்கான சூழல் உருவாகும். பண வரவு இந்த காலகட்டம் முழுவதும் தாராளமாகவே அமையும். அதே போல் பண வரவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவும் கூடிக்கிட்டே தான் இருக்கும். அது தவிர்க்க இயலாது. குடும்ப சூழ்நிலைங்கிறது ரொம்ப முன்னேற்றமாகவும், குடும்ப உறுப்பினர்களோட அந்யோன்யமும் கூடும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக அமையாது. குடும்பம் உறவினர்கள் சார்ந்து சுப காரியங்கள் நடைபெறும். தொழிலை பொறுத்தவரையிலும் சுமாராக தான் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றங்கள் அமையாது. முன்னேற்றங்களில் தடையும் தாமதங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பெண்கள் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வங்கி கடன் கேட்டு அதற்கான முயற்சிக்கிறவங்களுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கும் வாய்ப்புகள் அமையும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகமாகி அதனால் வருமானமும் கூடும். அவர்களும் வீண் செலவுகள் நிறைய சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தொழிலில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் முன்னேற்றம் காணப்படும். பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு பதவி உயரும். இடமாற்றம் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு இடமாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மேலதிகாரியின் ஆதரவுனால வருமான அதிகரிப்பும் சிலர் பெற வாய்ப்புள்ளது. சக தொழிலாளர்களின் முழு ஆதரவு கிடைக்கும் நல் வாய்ப்புகளும் அமையும். வீடு மனை வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு யோகமான நேரம் இது, அனுகூலமாக அமையும். சிலர் வீட்டுக்கு மராமத்து செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிலர் கடன் வாங்கி அதை கொண்டு வீடு இல்லைன்னா மனை வாங்கும் யோகங்களும் அமையும். வாகனத்தை பொறுத்த வரையிலும் பராமரிப்பு செலவுகள் கட்டுக்குள் இருக்காது. கொஞ்சம் கூடுதலாக தான் செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். சிலர் புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ்வர். சிலருக்கு தொழில் ரீதியான வாகனங்கள், கனரக வாகனங்கள் வாங்கும் நல் வாய்ப்புகளும் அமையும். உடல்நிலையை பொறுத்தவரையிலும் முன்னேற்றமாக அமையும். சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புள்ளது. சிலருக்கு முதுகுத்தண்டு, அதாவது பேக்போன் சம்பந்தமான கோளாறுகள் வந்து நீங்கும். இந்த காலகட்டத்தில் மருத்துவமனை, மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதாக ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பெரிய செலவுலாம் வராது, சின்ன சின்ன செலவுகள் கண்டிப்பாக வரும். வாகனம் ஓட்டுறதுல கூடுதல் கவனத்தோடு இயங்க வேண்டிய சூழ்நிலை, இயங்க வேண்டிய காலகட்டம் இது. இரவு பிரயாணங்களை முழுமையாக தவிர்க்கவும். சுப காரியங்கள் பொருட்டு சுப செலவுகள் நிறைய செய்ய வேண்டி வரும். வீண் செலவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வது வாழ்க்கையை மேலும் சிறப்புறும். தவறாமல் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவெல்லாம் முடிவுக்கு வராது, இழுத்துக்கிட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு பழைய பிரச்சனை, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை வந்து அதை விட்டு முழுமையாக வெளியில் வர்றதுங்கிறது வாய்ப்புகள் இல்லை. பண விஷயத்தில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. குடும்ப விஷயம், பண விஷயத்தெல்லாம் நெருங்கினவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ண வேணாம். அதனால் சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலம். நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக செயல்படுங்கள். நண்பர்கள், சொந்தங்கள் வாயிலாக ஆதரவும் உதவிகளும் தக்க சமயத்தில் பண உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. கல்வி நிலையை பொறுத்தவரையிலும் முன்னேற்றமாக அமையும். சிலர் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டு கல்விக்கான முயற்சி பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக அமையும். பணி ரீதியாக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு சிறந்த காலகட்டம் இது. நல்வாய்ப்புகள் அமையும். பரிகாரம்: அரச மரத்து விநாயகரை சூரிய உதயம் அல்லது கேதுவுக்கு உகந்த யமகண்ட நேரத்தில் தீபமேற்றி வலம் வந்து வழிபட வாழ்க்கை மேலும் சிறப்புறும். அதே போல் சனிக்கிழமையில் அன்னதானம் பண்ணுறது, வஸ்திரதானம் பண்ணுறது, இதெல்லாம் கேதுவுக்கு மிகப்பெரிய பிரீத்தியாக அமையும். இதில் செஞ்சு வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்கி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.